கரூர் பரப்புரையின் போது ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசலில் சம்பவங்கள், அதனை தொடர்ந்து நடைபெறுகின்ற விஷயங்கள், இவை அனைத்து அலசி ஆராய போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வீடியோ கால் மூலியமாக பேசியிருக்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய விவரங்களை பூரா சேகரித்து அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். அந்த பணத்தை கொடுப்பதற்கு அவர் தயாராகி அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் தமிழ்நாட்டில் என்ன நடைபெறுகிறது? இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 16 நாட்கள் ஆகப்போகுது, 15 நாட்கள் ஆகப்போகிறது. அப்போ இதனுடைய விளைவுகள் எந்த மாதிரி போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் அனைவரும் எல்லோரிடத்திலும் நாங்கள் சென்று கேட்கும் பொழுது அண்ணன் திரு விஜய் அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களே சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒருத்தர் கூட பேட்டி கொடுக்குறாரு. அந்த பையன் கூட்ட நெரிசலில் சிக்கி லைட்டாக அடிபட்டுருச்சு. அவங்க அப்பா சொல்கிறாரு, அண்ணன் திரு விஜய் அவர்கள் வந்தது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நானும் கூட போயிருப்பேன்றாரு. இன்றைக்கு எல்லோரும் விரும்புகின்ற ஒரு தலைவன், எல்லோரிடம் நாங்கள் சென்று கருத்து கேட்கும் பொழுது எல்லோருமே சொல்கிற ஒரே சொல், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி. இந்த கரூர் சம்பவம் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி. அந்த சதி வலையை எப்படி அண்ணன் திரு விஜய் அவர்கள் விலகி கொண்டு விலக்கி கொண்டு எப்படி வெளியே வருவார் என்பதுதான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டு அரசியல் அவர் பார்க்காததா? 50 வயது கொண்டவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள். இன்றைக்கு சினிமா துறையில் அவர் எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சிருப்பார், எவ்வளவு லாப நஷ்டங்களை சந்திச்சிருப்பார். அவர் பார்க்காத பிரச்சனைகளா இன்றைக்கு சூப்பர் ஸ்டாராக திரைப்படத்துறையிலே திரைப்படத்தின் உச்சியிலிருந்து இன்றைக்கு அரசியலில் வந்திருக்கிறார். அப்போ அவருக்கு எதுவும் தெரியாமையா இருக்கும்? அப்போ அரசியலில் அவர் வந்திருக்கிறார்ல, வந்தவருக்கு இது போன்ற சூழ்ச்சியெல்லாம் வரும்னு தெரியாமையா இருக்கும். இன்றைக்கு ஒரு 15 நாள் ஆகிவிட்டது, ஒரு மௌனத்தில் இருக்கிறார். அவர் எந்தவித பேச்சும் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து யாரும் வினை ஆற்ற வேணாம், யாரும் பதில் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை. அப்போ இந்த கட்டளை ஏற்று இன்றைக்கு தொண்டர்கள் பூரா அமைதியான முறையில் பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள், நம்ம எதுவும் பேசி அரசியல் ஆக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் அமைதியாக இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு சமூக வலைதளத்தில் யூடியூப்புகளில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தனாக பேட்டி கொடுக்குறேன். நம்ம ஒவ்வொரு பேட்டியாக பார்த்துக்கிட்டே வர்றோம். ஒரு ஒருத்தையும் பேசுனான். இது ஒருத்தர் பேர் சொல்கிறார், ஒரு பெரிய பத்திரிகை ஆசிரியர் நக்கீரன் கோபால், அவர் ஒரு பேட்டி கொடுக்குறார். என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, முதல்ல அவர் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டார். திரு விஜய் அவர்களை விமர்சித்து நம்ம வீடியோ போட்டோம்னா நேமாயிடலாம். அது வந்து எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். அண்ணன் திரு விஜய் அவர்களை நீங்கள் வஞ்சி போட்டிங்கனாலும் நேமாயிடலாம், ஃபேமஸ் ஆயிடலாம், அவங்க வீடியோ வைரல் ஆயிரும், உங்களுக்கு காசு வரும். அவரை வஞ்சி போட்டாலும் வசைபாடி போட்டாலும் காசு வரும், அவரை வாழ்த்தி போட்டாலும் காசு வரும். அது எல்லோரும் அறிந்த விஷயம். அப்போ நக்கீரன் கோபால் அவர் என்ன செய்கிறாருன்னா, உடனே இது வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்கு, ஜனநாயகன் படத்துக்காக ஷூட்டிங் எடுத்திருக்காங்க, ஷூட்டிங்கினால தான் இந்த உயிர் போயிடுச்சு, இதுக்கு காரணம் விஜய் அப்படின்றார். அவர் ஒரு புதுசாக ஒரு வதந்தியை கிளப்புறாரு. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, யாராவது ஏதாவது ஒரு கருத்து சொல்லி வீடியோ போட்டால் உடனே வந்து இவங்க வந்து வதந்தியை கிளப்புறாங்கன்னு சொல்லி கைது பண்ணுது. அரசுக்கு ஆதரவாக பேசுனா அவங்கள யாரையும் கைது பண்ணாது. அண்ணன் திரு விஜய் அவர்களை திட்டி தீர்த்து போட்டால் இந்த அரசு, இந்த காவல்துறை கைது பண்ணாது. அதே நேரத்தில் அரசுக்கு எதிராகவோ உண்மையை பேசினாலோ வதந்தி அப்படின்னு சொல்லி கைது பண்ணி உள்ளதுக்கி போட்டுறாங்க. அப்போ நக்கீரன் கோபால் ஆசிரியர் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விஜயை வந்து ஒருமையில் பேசுகிறார். அவன் இவன் அப்படி இப்படி அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறார். இது முற்றிலும் ஒரு தவறான விஷயம் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செந்தில் அவர் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு திமுகலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஆள் இருக்காங்க, நடுநிலையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் அவங்கவுங்க ஒரு ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு அண்ணன் திரு விஜய் அவர்களை திட்டி தீர்த்து வீடியோ போடுறது. இப்போ என்னன்னா, அவரை திட்டி வீடியோ போட்டால் நேமாயிடலாம். சரி போடு, எவ்வளோ காலம்தான் உங்களுக்கு இருக்கும், அதனால் நீங்களும் வீடியோ போடுறீங்க, சரி போடுங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் பெண்கள் பூரா தன்னெழுச்சியாக குடும்ப பெண்கள் பூரா அவங்களும் வீடியோ போடுறாங்க அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக. அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு எதிர்ப்பாக சில பேர் வீடியோ போடுகிறார்கள், ஆதரவாக பல பேர் வீடியோ போடுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு உண்மை. அப்போ மக்களுக்கு தெரியும்ல இந்த யார் இந்த சதிச்செயலை செய்தவர்கள் யார் அப்படின்னு. இன்றைக்கி சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்தே ஒருத்தர் போட்டிருக்காரு. அதில் போய் இவன் போய் என்ன பண்ணுறேன், அந்த பாதிக்கப்பட்டவர்கிட்ட எப்படி ஒரு கேஸு போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டு அவர் அவருடைய மகன் இறந்துருக்கான்ற வருத்தத்தில் கேஸு போடுறாரு. அவங்க வீட்டில் போய் உங்கள் வீட்டுக்காரோட நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்களே, உங்கள் வீட்டுக்காருக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள், வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டால் தன்னுடைய பிள்ளை பக்கம் நியாயத்தை அவர் கேட்க முடியாதா? அவருடைய மகன் இறந்து போயிட்டேன், உண்மையான என்னன்னு கேட்டால் அவர் ஒரு கேஸு போடுறார். உடனே போய் இவங்க போய் அந்த குடும்பத்தில் சண்டை எடுத்து அவன் பொண்டாட்டிட்டையும் இவன்டையும் பேசி சண்டை போட்டு அவங்க அதை ஒரு வீடியோவை எடுத்து அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு எதிரான கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த பெண்மணிகிட்ட பேட்டி கேட்குறாங்க. இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு பக்கம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர் பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே 4 பேர் கொடியை தூக்கி நிப்பாட்டுறேன். உடனே அவர் இந்தா பாருங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு அவர் ஒரு பேச்சு. அதில் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, தலைமை சொல்லாமல் யாரும் கட்சி கொடியை எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது மற்ற கட்சி கூட்டத்தில் அப்படின்னா அது ஒரு பக்கம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மனிதர் நல்லா பேசிக்கிட்டே வந்தார் மக்கள் மத்தியில். அண்ணன் திரு விஜய் அவர்கள் பேசின பேச்சுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தான் ஒரு சில பேர், நிறையா பேர் ஆதரவு தெரிவித்தாங்க. இப்போ பேசாமல் கம்முன்னு இருந்தால் ஏன் பேசலைன்றேன். இன்றைக்கு கரூர் விவகாரத்தில் அண்ணன் திரு விஜய் அவர்களை நீங்கள் உடனடியாக சம்பவம் நடந்தவுடனே நீங்கள் மெட்ராஸுக்கு போயிருங்க, இங்கே என்ன அசம்பாவிதம் ஆயிரும் சொன்னது வந்து காவல்துறை இன்றைக்கு கோர்ட்டில் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ காவல்துறை நீங்கள் போயிருங்கன்னு அனுப்பி வச்சுட்டு அந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை கைது பண்ணிவிட்டு ஒரு சில பேர் மேலே வழக்கு போட்டுட்டு யாரும் உள்ள களத்துக்கு வராத அளவுக்கு ஒரு தடையும் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, யாருமே வரலை அப்படின்ற ஒரு பக்கம். இவர் போயிட்டார் மெட்ராஸுக்கு, இவர் கரூரில் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆக இவங்களே ஒரு செயலை செய்துவிட்டு பிறகு இவங்களே அது மக்கள் மத்தியில் இவங்களே ஒரு வதந்தியை கிளப்புறது. ஆக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சதி செயலை செய்தவர்கள், யார் வதந்தியை கிளப்புபவர்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள் மக்களுக்கு தெரியாதா? எத்தனை தேர்தலை சந்திச்சிருப்பாங்க. இந்த 2026 அண்ணா அவங்களுக்கு என்ன புது தேர்தலா? இதில் தெரியும் அவர்களுக்கு நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் நலனில் அக்கறையோடு இருப்பார்கள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம் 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 தாங்க. ஒருத்தன் இறந்துட்டான். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் நாங்கள் வந்து உடம்பு முடியலன்னு சொல்லி ஒருத்தரை சேர்க்க போகிறோம். போய் இப்போ ஆஸ்பத்திரியில் சேர்க்க வண்டி தள்ளுறவன்லேருந்து காசு கேட்குறேன். 4 நாள் உயிரோடு இருந்தேன், 4வது நாள் செத்து போயிட்டேன். அவனை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுலேருந்து எல்லா பக்கமும் லஞ்சம் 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 லஞ்சம். ஆஸ்பத்திரியில் ஒரு விவோ ஆஃபீஸில் போய் ஒரு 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 இடத்தினுடைய சர்வே நம்பரு, ஒரு பிளாக் நம்பரு, டிஎஸ்எல்ஆர் நம்பரை குறித்து கொடுங்கன்னா அவன் லஞ்சம் கேட்குறேன். எங்கே போனாலும் அரசு வேலையை அரசு அதிகாரிகள் செய்வதற்கு லஞ்சம். ஒரு கக்கூஸ் அடப்பு இருக்குது, இதை வந்து அடப்பு எடுத்து விடுங்கப்பா அப்படின்னு சொன்னால் அதில் காசு கேட்குறேன். சம்பளம் அரசாங்கம் கொடுத்துருது. எங்கே பார்த்தாலும் அரசு ஊழியர்கள், அரசு வேலை பார்ப்பவர்கள், ஊழியர்கள் எல்லாரும் அரசுகிட்ட அரசு சம்பளத்தை, நம்முடைய வரி பணத்தை வாங்கிறேன். ஆனால் மக்களிடமிருந்து லஞ்சமாகவும் பணத்தை பெற்றுக்கிறேன். இப்படி இருந்தால் அந்த ஊழலையும் லஞ்சத்தையும் யார் ஒழிப்பா? மக்களுக்கு கோவம் வரும்ல. அப்போ அந்த கோவத்தின் வெளிப்பாடாக தேர்தலில் ஓட்டு போடுவேன்ல. தினந்தோறும் செய்திகளை பார்க்குறேன், ஊடகத்தை பார்க்குறேன், பேப்பரை பார்க்குறேன், படிக்கிறேன், எல்லாமே இன்றைக்கி கையடக்கத்தில் வந்துருச்சு சமூக வலைதளம். அதனால் புடம்போட்ட சொக்க தங்கமாக மீண்டும் வருவார் அண்ணன் விஜய் அவர்கள். தமிழக அரசியலை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள் வருவார், நிச்சயம் வெல்வார், தமிழக மக்களுக்கு நல்லதே செய்வார் என்று சொல்லி, நடப்பது நடக்கட்டும், நன்மையாகவே நடக்கட்டும். வருங்காலம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய காலமாக அமையும். பார்ப்போம், நல்லதே செய்வோம், நல்லது நடக்கும். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். மதுரையிலிருந்து சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன். நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும். அன்பு தலைவர் அவர்கள் வருவார்கள். கரூர் துயர சம்பவத்தில் உயிர் துறந்த அனைத்து உள்ளங்களுக்கும், இந்த 41 உயிருக்கும் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் இது போன்ற உயிர் பலி எங்கும் நடக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.